திண்டுக்கல்லில் காதுகுத்து விழாவுக்கு தாய் மாமனும் அத்தை மகனும் போட்டி போட்டு சீர் எடுத்து வந்த சம்பவம் பெரிதும் பேசப்பட்டது. தாடிக்கொம்பைச் சேர்ந்த சபரி பாண்டி, ஷர்மிளா தம்பதியின் மகன் சித்தேஷ் காதணி விழா நடைபெற்றது. தாய்மாமன்கள் பணமாலை, ட்ரம்ஸ், சரவெடிகள், சாரட் வண்டி மற்றும் டிராக்டரில் அரிசி மூட்டைகள், பழ வகைகள், வாழைத்தார்கள், சாக்லேட் வகைகள், புதிய ஆடைகள், ஆட்டுக்கிடா என 1008 சீர்வரிசைகள் வான வேடிக்கையுடன் கொண்டு வரப்பட்டன. அதேபோல் அத்தை மகன்களும் தாய்மாமன் சீர்வரிசைக்கு சற்றும் சளைக்காமல் ஊர்வலமாக எடுத்து வந்தனர். இதை ஊர் மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்துச் சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.